ஆஸ்திரியாவில் இந்திய வம்சாவளியினரிடையே உரையாற்றிய பிரதமர் மோடி ஆஸ்திரியா என்பதை தவறுதலாக ஆஸ்திரேலியா என உச்சரித்தார்.
ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு ஆஸ்திரியா சென்றடைந்த பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபரை சந்தித்து பேசினார். தொடர்ந்து இந்திய வம்சாவளியினர் மத்தியில் மோடி உரையாற்றினார். அப்போது ஆஸ்திரியா என்பதை தவறுதலாக ஆஸ்திரேலியா என உச்சரித்தார்.
ऑस्ट्रेलिया का ये मेरा पहला दौरा है। जो उत्साह, जो उमंग मैं यहां देख रहा हूं।
இதை கேட்ட பார்வையாளர்கள் ஆஸ்திரியா என திருத்தி கூச்சலிட்டனர். இது தொடர்பான வீடியோவை இணையதளங்களில் வைரலாக்கி வரும் இணையதளவாசிகள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு சரியான கம்பெனி கிடைத்துவிட்டது என கமெண்ட் செய்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.